சூரிய துதியில் அடுத்ததாக நாம் அறிய இருப்பது மயூர சதகம் என்பதாகும். ஹர்ஷவர்தனரின் அவைப்புலவராக இருந்த கவிஞர் மயூரபட்டர் பேரழகியாக விளங்கிய தன் மகளின் அழகை வியந்து கவிதை பாடினார். மகளின் அழகை தந்தை வர்ணிக்கலாமா என்று மனம் நொந்த தபஸ்வியான அவரது மகள் அவருக்கு குஷ்டநோய் பிடிக்குமாறு சாபம் கொடுத்தாள். குஷ்டநோயால் அவர் அவதிப்படுவதை பார்த்த பின்னர் மகள் மிகவும் வருத்தமடைந்து அவரை சூரியனை குறித்து 100 பாடல்கள் கொண்ட சதகம் ஒன்றை இயற்றக் கூறினாள். மயூரர் சதகத்தை இயற்றி சூரியனை துதிக்கவே அவர் குஷ்டம் நீங்கியது. ஹர்ஷவர்தனர் உள்ளிட்ட அனைவரும் பிரமித்தனர். பல்வேறு மந்திரங்களை உள்ளடக்கிய இந்த சதகம் குஷ்டம் உள்ளிட்ட அனைத்து நோய்களையும் போக்கும். அடுத்ததாக சூரிய நமஸ்காரம். இது மிக அற்புதமான